ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்த்து, நேற்று நைட்டு வந்துட்டு தீச்சட்டி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயில் தீச்சட்டி வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அடுத்த வீடியோ வந்துட்டு நம்ம வந்து பங்குனி 22 வந்துட்டு வீட்டில் வந்து சிவகங்கை ஏரியா ஃபுல்லாகவே வந்துட்டு தைப்பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி வந்துட்டு இந்த பொங்கலுமே வந்து நல்லா கொண்டாடுவாங்க. அதை தான் இன்றைக்கி பார்த்து போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ காலைல 7:30 to 8 நல்ல நேரம். மணி பார்த்தீங்கன்னா வந்து 7, 8:30க்கு அடுத்து, ஆனால் 8 மணி தான், அரை மணி நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். இப்போ அம்மா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
நல்ல நேரமே முடிஞ்சு போச்சு.
முடியலம்மா.
தீப்பெட்டி தான்.
தீப்பெட்டி தீப்பெட்டி இருக்கு, போங்க. டேய், எப்படி காட்டுங்க, பேசுங்க. பேச மாட்டீங்களா? மௌனவிரதமா? ஊமையா?
உமாஜி வாடா சொன்னவா?
தீப்பெட்டி இந்தா. கேட்ச் கேட்ச். வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறது.
அம்மா பாட்டி.
வேப்பங்கொலை போடுவாங்க சாமிக்கு.
ஓகே.
இது பேர் என்ன சொல்லு?
வேப்பங்கலை இது கூட தெரியாம இருக்கே.
வேப்பங்கொலை சாமி. இன்னைக்கு வந்து அது சாமி. மற்ற நாள்ல தான் வேப்பங்கொலை, இப்போ வந்து சாமி மாரியத்தா.
ஊண்டி வைங்க, அதை வைங்க, ஊண்டிட்டு
சொல்லு சொல்றேன்.
சரி.
உள்ள வைங்க, முளைக்கும்.
கொசு கடிக்குதா?
அது கொசு இல்லை, எறும்பு.
கத்திட்டாங்க.
ஓகே போதுங்களா?
ஐயோ.
அசுவா பேய் ஓட்டுறோம்.
ஹாய்.
நீ வேலையா சொல்றாங்க, நீ வேலையா சொல்றாங்க. பாம்பு கழுத்துலாம் வலிக்குது. என்ன பொங்கி முடிஞ்ச ஒழு வருது உண்டு. இந்த சேவலை போட்டு தள்ளுங்கள்.
வெட்ட போறோம்.
சேவலை நறுக்க போறோம். அடுத்து ஒரு கோழிக்காக பவியாவை போட்டு தள்ள போறோம். ஏ பவியா?
தண்ணி குளிக்க விட மாட்டேன், குளிக்க மாட்டேன்.
ரெண்டு குளிக்க.
அதான் இருக்கிறது அரளு சார். புரியுதா?
பிடிக்கணும்.
வாங்கம்மா.
வாங்கம்மா.
சாமி சாமி வந்துருச்சு, பிடிங்க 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 பிடிங்க.
ஏய், ஏய்.
ஐயோ, சக்கையை தள்ளிவிட போகிறேன் போகிறேன்.
அமுக்கியாச்சு, அமுக்கியாச்சு, அமுக்கியாச்சு.
ஐயோ.